நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்தத்ருவசம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுருஹோ ரசிகா புவி பாவுகாः. அபிப்ராதர்யமா தண்டம் யதாவ ககாரிஷு யாவத் தத்ரா சூத்ரத்வம் சாபாத் வருஷசதம் யமஹ. மாண்டவ்ய மகரிஷியின் சாபத்தால் யமன் 100 வருஷம் வரையில் ருத்ரனாயிருக்கும் தன்மையை எடுத்திருந்தான். அப்பொழுது பாபிகளுக்கு அர்யமா என்பவன் உச்சிதமான தண்டனை கொடுப்பவனாக இருந்தான். யுதிஷ்டிரோ லப்தராஜ்யோ திருஷ்ட்வா பௌத்திரம் குலம் தரம் பிராத்ருபிர் லோகபாலைஹி முமுதே பரயா ஸ்ரீயா. அடையப்பட்ட அரசை உடைய தர்மபுத்திரர் பரீட்சித்தை குலத்தை தரிப்பவனாக பார்த்து இந்திராதி லோகபாலகர்க்குச் சமமான சக்தர்களோடு சகோதரர்களோடு கூட மிகுந்த காந்தியோடு மகிழ்ச்சியாய் அடைந்தார். ஏவம் கிரகேஷு சக்தானாம் பிரமத்தானாம் ததீஹயா அத்ய கிராமத விஜாதா கால பரமஸ்துத்ரஹ. இவ்வாறு வீட்டில் பற்றுள்ளவர்களும் அவ்வீட்டு காரியங்களில் ஈடுபடுவதால் தனது நன்மையில் ஏமாந்தவர்களுமான அவர்களுக்கு நடக்க முடியாத காலமானது அறியப்படாததாகவே போய்கொண்டிருந்தது. பிரபு. விதுரஸ்ததபிப்ரேத்ய திருதராஷ்டிரம் அபாஷதः ராஜன் நிர்கம்யதாம் சீக்கிரம் பஷ்யேதம் பயமாகதம். காலத்தின் வேகத்தை அறிந்து விதுரனானவர் திருதராஷ்டிரனிடத்தில் சொன்னார், அரசே பார், இதோ மரண பயம் வந்துவிட்டது, சீக்கிரம் வெளிக்கிளம்பும். பிரதிக்ரியா ந ஹ்யஸ்யேஹ குதश्चित् கர்ஹிச்சித் பிரபோ ச ஏவ பகவான் காலஹ சர்வேஷாம் ந சமாகதஹ. ஏ பிரபோ, இந்த சம்சாரத்தில் ஒருவராலும் ஒருபொழுதும் எந்த காலத்துக்கும் பதில் ஏதென்றும் செய்ய முடிகின்றதோ அப்படிப்பட்ட இந்த பகவத் ரூபமான காலமானது நம் எல்லோருக்குமே வந்துவிட்டது. ஏனச்சைவா விபன்னோ அயம் பிராணீஹி பிரியதமைரபிஹி ஜனசத்யோ வியுஜ்யேத கிமுதான்யைர்தனாதிபிஹி. எந்த காலத்தால் விழுங்கப்பட்ட இந்த உலகமே மிகவும் பிரியமான பிராணன்களாலேயே விடுபட்டவனாக ஆகிறானோ மற்ற தனம் முதலியவைகளால் விடப்பட்டவன் ஆவான் என்பதில் என்ன சந்தேகம்? பித்ருபிராதுர் சுஹுத்புத்ரா ஹதாஸ்தே விகதம் வயஹ ஆத்மா ச ஜாயா கிருஸ்த பரேகேஹ முபாசசே. உமது தந்தை, சகோதரன், நண்பன், புத்திரர் இவர்கள் கொல்லப்பட்டார்கள். வயதும் சென்றுவிட்டது. தேகம் முதுமையால் விழுங்கப்பட்டுவிட்டது. பிறரது வீட்டை ஆசிரிக்கின்றீர். அஹோ மஹீயசி ஜந்தோர் ஜீவிதாசா யயா பவான் பீமாவவர்ஜிதம் பிண்டமாதத்தே கிரஹாபாலவத். ஐயோ பாவம், மனிதனுக்கு உயிரோடு இருப்பதில் எவ்வளவுதான் ஆசை, அதுவும் மிக பெரியது. அந்த ஆசையால் தான் தாங்கள் பீமனால் கொடுக்கப்பட்ட பிண்டத்தை நாய் போல கிரகித்துக் கொள்கிறீர். அக்னிர்நிசிஷ்டோ தத்தश्च கரோதாராश्च தூஷிதா கிருதம் க்ஷேத்திரம் தனம் ஏஷாம் தத்தத் சுரபிஹி சுபிக்யாத். எவர்களுக்கு தங்களால் தீயிடப்பட்டதோ, விஷம் கொடுக்கப்பட்டதோ, எவரது மனைவி அவமானப்படுத்தப்பட்டாளோ, எவரது தனம் திரவியம் தேசம் அபகரிக்கப்பட்டதோ, அப்படிப்பட்டவர்களால் வளர்க்கப்படும் பிராணனால் யாது பயன்? தஸ்யாபி தவ தேகோயம் கிருபணஸ்ய ஜீஜீவிஷோ பரைத்தென்னச்சித்தோ ஜீர்ணோ ஜரையா வாசசி இவஹா. அப்படிப்பட்ட குரூரமானவனும் உயிரோடு இருக்க வேண்டும் என விருப்பம் உமது முதுமையால் சிதறுண்ட இந்த சரீரம் வஸ்திரங்களைப் போன்று நீர் விரும்பாத போதிலும் நாசமடைகின்றது. கதஸ்வார்த்தம் இதம் தேகம் விரக்தோ முக்தபந்தனஹ அவிஜ்ஞாதகதிர்ஜஹ்யாத் ச வை தீர உதாகிருதஹ. யசசு, புகழ், கீர்த்தி, தர்மம் முதலியவைகளில் இந்த வந்த இந்த சரீரம் உடலை விரக்தி அடைந்தவர்களாய் கொண்டும் விடப்பட்ட பந்தங்களை உடையவனாகவும் எங்கு சென்றான் என்று பிறர்களால் அறியப்படாத கதியை உடையவனாகவும் விட்டுவிட வேண்டும். அந்த மனிதனே தீரன் என்று சொல்லப்படுகிறது. எஸ் வாகத பரதோ வேகா தியாத நிர்வேத ஆத்மவான் ஹிருதி கிருத்வா ஹரிம் கேகாத் பிரவ்ரஜேத் ந சனோத்தமஹ. எவனொருவன் தானாகவோ அல்லது பிறரது உபதேசத்தாலோ இவ்வுலகில் வெறுப்படைந்தவனாய் தைரியமுள்ளவனாக ஸ்ரீ வாசுதேவனை மனதால் நினைத்து வீட்டினின்றும் வெளிவருகின்றானோ அவனே புருஷசிரேஷ்டன். அதோ தீசிம் திசம் யாது ஸ்வைரஜாத கதிர்பவான் இதோ அபவர்க்க பிராயாச காலபும்சாம் குணவிகர்ஷணஹ. ஆகையால் தாங்கள் ஞாதிகளால் அறியப்படாத கதியை உடையவனாய் இங்கிருந்து வடக்கு திக்கை அடையுங்கள். ஏனென்றால் இதற்கு பின் வரப்போகின்ற காலம் அநேகமாக மனிதனது குணத்தை கெடுக்கக்கூடியது. ஏவம் ராஜா விதுரேனானுஜேன பிரஜ்ஞாசாக்ஷுபோதித ஆஜமீடः छित्त्वा स्वेषु ஸ்நேகபாசான் திருடிம்னோனி சக்ராம் அப்ராத்ரு சந்தரிசிதாத்வஹ. இவ்வாறு தம்பியான விதுரரால் உபதேசம் செய்யப்பட்ட அஜமீட வம்சத்தவரும் குருடனுமான அரசன் திருதராஷ்டிரன் தன்னை சேர்ந்தவர்கள் இடத்தில் இருக்கும் சிநேகமாகிய கயிற்றை மன உறுதியால் அறுத்தெறிந்து சகோதரர் காண்பித்த வழியே மேற்கொண்டு கிளம்பினார். பதிம் பிராயந்து சுபலஸ்ய பத்ரி பதிவிருதா சானுஜாகம சாத்வி ஹிமாலயாம் யஸ்ததண்டவர்கஷம் மனஸ்வினாமிவ சதசம் பர்ஹரஹா. சூரர்களுக்கு யுத்தத்தில் ஏற்படும் நல்ல அடிமை போன்று விடப்பட்ட பூத துரோகத்தை உடையவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் ஹிமகிரியை குறித்து செல்பவனான கணவனை பதிவிரதையும் பரமசாந்தியும் சுபலனது புத்திரியுமான காந்தாரியும் பின்தொடர்ந்தாள். அஜாத சத்ரு கிருதமைத்ரோ ஹுதாக்னிர் விப்ரான் நத்வா திலகோ பூமிருக்மைஹி கிரகம் அப்பிரவிஷ்டோ குருவந்தனாய ந சாப்யசதி பிதரௌ சௌபலிம் ச. தர்மபுத்திரர் சந்தியாவந்தன ஜபம் முடித்தவராய் ஹோமாதிகளை முடித்தவராய் திலம், கோ, பூமி, ஸ்வர்ணம் இவைகளால் பிராமண சிரேஷ்டர்களை பூஜித்து பெரியோரை வணங்குவதன் பொருட்டு திருதராஷ்டிரன் வீட்டை அடைந்தவராய் அங்கு தந்தையான திருதராஷ்டிரரையும் விதுரரையும் காந்தாரியையும் காணவில்லை. தத்ர சஞ்சயமாசீனம் பப்ரச்சோத்ம விக்னமானசாக காவலக்னஸ்தஸ்தோ விருத்தோ ஹீனஸ்ச நேத்ரயோஹோ. ஆங்கு உட்கார்ந்திருக்கும் சஞ்சயரை நடுக்கமுற்ற உடையவராய் கேட்டார். கவல்கணப்புத்திரனே, முதியோரும் கண் தெரியோரானும் எங்கள் பிதாவும் அம்பாச்ச ஹதபுத்ரா ஆர்த்தபித்ரவ்யக்கத சுகிருத் அபி மய்யகிருதம் பிரக்னே ஹதபந்து சபார்யயா ஆசாம் சமான சமலம் கங்காயாம் துக்கிதோ அபதது. இறந்த குழந்தைகளை உடையவனாய் அதனால் வருந்தியவளுமான தாயும் எங்கே? நண்பரும் சிற்றற்பனுமான விதுரரும் எங்கு சென்றார்? விவேகமற்றவனான என்னிடத்தில் பந்துக்களை இழந்த திருதராஷ்டிரர் குற்றத்தை எண்ணியவராய் வருத்தமுற்று மனைவியோடு கூட கங்கையில் விழுந்து விட்டாரோ? பிதர்யுபாதே பாண்டோ சர்வான்ன சுஹ்ருத்சுசூன் ரக்ஷதாம் வயசதை பித்ருவ்யோ கவகதாஸ்தஹ. தந்தையான பாண்டுவானவர் இறந்த அளவில் குழந்தைகளும் நண்பர்களுமான எங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றினார்களே, அந்த திருதராஷ்டிரரும் காந்தாரியும் இங்கிருந்து எங்கு சென்றனரோ? சூதோவாச்ச கிருபயா ஸ்நேகவைகல்யாத் சுதோ விரககஷ்டிதः ஆத்மேஸ்வரமசக்ஷாக்னோ ந பிரத்யாஹாதி பீடிதः. தனக்கு அதிபதியான திருதராஷ்டிரரை காணாதவனும் கருணையாலும் சஞ்சயன் கருணையாலும் சிநேகத்தால் உண்டான வருத்தத்தாலும் மிகவும் துக்கமடைந்தவனாய் பதிலே சொல்லவில்லை. விம்ருஜ்யாஸ்ரூணி பாணிப்யாம் விஷ்டப்யாத்மன்மாத்மனாஹ அஜாதசத்ரும் பரத்யூஷே பிரபோ பாதவான் அனுஸ்மரன். தனது கையால் கண்ணீரை துடைத்துவிட்டு தன்னை தான் ஸ்திரப்படுத்தி கொண்டு அந்த திருதராஷ்டிரது பாதங்களை நினைத்தவனாய் தர்மபுத்திரனை பார்த்து பதில் சொல்லத் தொடங்கினான். சஞ்சயோவாச்ச ந அகம் வேத வியவசிதம் பித்ரோர்வா குலநந்தனஹ காந்தார்யா வா மகாபாஹோ மூஷிதோ அஸ்மி மகாத்மபிஹி. குலசிரேஷ்டனே, உங்களது தந்தையான விதுரர், திருதராஷ்டிரர் இவர்களுடையவோ தாயான காந்தாரியின் உடையவோ தீர்மானத்தை நான் அறிகிறேன் இல்லை. பராக்கிரமம் வாய்ந்தவனே, பெரியோர்களால் ஏமாற்றப்பட்டவனாகவே நான் இருக்கின்றேன். அதாஜகாம பகவான் நாரத சகதும்புருஹு பிரத்யுத்தாய அபிவாத்யாஹ சானுஜ்யாப்யர்ச்ச யன்னிவஹ. அப்பொழுது நாரத பகவான் தும்புருவோடு கூடினவராக வந்தார். தம்பிகளோடு கூடிய தர்மபுத்திரர் எதிர்கொண்டு அவரை அழைத்து நமஸ்கரித்து பூஜிப்பவரைப் போன்று சொல்லுற்றார். யுதிஷ்டிரோவாச்ச நாஹம் வேத கதிதம் பிதரோ பகவான் கதாவிதः அம்பாவா ஹதா புத்ரா ஆர்த்தா க்வ கதா ச தபஸ்வினிஹி. ஏ பிரபோ, தாய் தந்தையர் எங்கு சென்றனர் என்பதை நான் அறிகிறேன் இல்லை. விதுரர், திருதராஷ்டிரர் ஆகிய இவர்கள் இங்கிருந்து எங்கு சென்றனர்? சொல்லப்பட்ட கொல்லப்பட்ட புத்திரர்களை உடையவளும் அதனால் வருத்தமுற்றவளும் மகா தபஸ்வியுமான காந்தாரியும் எங்கு சென்றாளோ? கர்ணதாராய்வாபாரே பகவான் பாரதர்ஷகா அதாபபாஷே பகவான் நாரதா முனிசத்தமஹா. தாங்கள்தான் கரை காணாத உடலில் படகோட்டிப் போல அக்கரையை காட்ட வேண்டும். பிறகு சர்வஜனும் மகா ரிஷிஸ்ரேஷ்டருமான நாரதர் சொன்னார், மா கஞ்சன சூச்சோ ராஜன் யதீஸ்வரஸ்வசம் ஜகத் லோகாசபாலா யஸ்யேமே வகந்தி பலிமீஷிது ச சம்யுனக்தி பூதானி ச ஏவ வியுனக்தி ச. ஏ அரசனே, யாரை குறித்தும் நீ வருத்தப்படாதே. ஏனெனில் உலகமே ஈஸ்வரனுக்கு கட்டுப்பட்டது. லோகபாலர்களுடன் கூடின இந்த ஜனங்கள் சர்வேஸ்வரனான எவருக்கு பூஜையை செய்கின்றாரோ அவர் பிராணிகளை சேர்த்து வைக்கின்றார், அவரேதான் பிரித்தும் வைக்கின்றார். யதா காவோ நசி புரோதோஸ் ஹந்தாயாம் பத்தா ஸ்வதாமபிஹி வாக்யாந்தம் நாமபிர்பத்தா வகந்தி பலிமீஷிது. காளைகள் மூக்கில் துளைத்து கட்டப்பட்டவைகளாய், பிறகு தங்களது பெரிய கயிறுகளால் கட்டப்பட்டவைகளாய் எவ்விதம் எஜமானின் கட்டளையை நிறைவேற்றுகின்றனவோ அவ்விதமே ஜனங்கள் வேதமாகிற கயிற்றில் பிராமணன், பிரம்மச்சாரி முதலான பெயர்களால் கட்டப்பட்டவர்களாய் சர்வேஸ்வரன் உடைய கட்டளையை அவரால் பிரேரிக்கப்பட்டவர்களாய் நிறைவேற்றுகின்றனர். யதா கிரீட்டோபஸ்தாராணாம் சம்யோக விகமாவிகா இஷ்யாயா கிரீடிது ஸ்யாதம் ததைவேஷ்சாயா நிருணாம். விளையாட்டுக் கருவிகளுடைய சேர்க்கையும் பிரிவும் எவ்விதம் விளையாடுகிறவனுடைய விருப்பத்தால் உண்டாகிறதோ அவ்விதமே இவ்வுலகில் மனிதர்களுடைய சம்யோக வியோகங்களும் ஈஸ்வர இச்சையால் பவிக்கின்றன. என் மன்யஸ்யே திருவம் லோகமத்ருவம் வா ந சோபயம் சர்வதா ந ஹி சோஸ்யாஸ்தே ஸ்நேகாதான்யத்ர மோகஜாயாத். இந்த ஜனனத்தை ஜீவ ரூபத்தினால் அழிவற்றது அல்லது தேக ரூபத்தினால் அழிவுடையது, சேதனாம்சத்தாலும் ஜடாம்சத்தினாலும் இரண்டு விதமுற்றது என்றோ நீர் எண்ணுவீரே ஆனால் அறிவில்லாமையால் உண்டான சோகத்தை தவிர்த்து அவர்கள் வருந்த தக்கவர்கள் அல்ல. தஸ்மாஜ்யங்க வைகல்ய மஜ்ஞானாகிதமாத்மனஹ கதம் தனாதா கிருபணா வர்த்தேரம்ஸ்தே ச மாம் வினா. ஆகையால் ஏ தர்மபுத்திரா, அநாதர்களும் தீனர்களுமான அந்த மாதா பிதாக்கள் நான் இல்லாதது எவ்வாறு ஜீவித்திருப்பார்கள் என்று அறியாமையால் உண்டான அந்த கலக்கத்தை விட்டுவிடுவாயாக. காலாம் கர்மகுணாதீதோ தேகோஹயம் பாஞ்சபௌதிகா கதம் மன்யாஸ்து கோபாயேத் சர்ப்பக்ரஸ்தோ யதாபரம். குணக்ஷோபத்தை செய்யும் காலம் ஜன்மாவிற்கு காரணமான கர்ம உபாதான காரணமான குணம் இவைகளுக்கு அதீனமானதும் ஐந்து மகாபூதங்களால் உண்டு பண்ணப்பட்டதும் அவைகளுடைய பிரிவில் நாசமடைவதுமான இந்த சரீரம் மலைப்பாம்பினால் பிடிக்கப்பட்டன. அந்நியனை எவ்விதமோ அவ்விதமே எவ்விதந்தான் காப்பாற்ற முடியும்? மதன பாலகோபாலா. ராதே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணா.